மக்களே, சிறுமலையில் யாரும் போகாத இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இது கொஞ்சம் ஆபத்தான பகுதி. இங்கே போகிற ரோடே பார்த்தீங்கன்னா ஒத்தடியில் தான் போகும். இங்கேருந்து பாருங்கள், சிறுமலையில் இந்த மாதிரி இடத்த நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இப்போது நாங்கள் இந்த இடத்துக்கு போக போகிறோம். மறக்காமல் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். போ சிறுமலையில் யாரும் பார்க்காத இந்த இடம். தைரியம் முடிச்சா இந்த இடத்துக்கு யாராச்சும் வந்து பாருங்கள். நாங்களே ரொம்ப பயந்து போயிட்டுருக்குறோம். அநியாயத்துக்கு கீழே பள்ளம் மாதிரி போயிட்டுருக்கு. இதுலேயும் ரோடு போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் வந்து பாருங்கள் இந்த இடத்துக்கு. இங்கேருந்து நம்ம சிறுமலையவே பார்க்கலாம், கிட்டத்தட்ட அடிவாரம் மாதிரி.
எப்படி வியூவு?
வியூ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
அப்படி ஸ்டாப் பண்ணி இன்னும் இறங்குது.
மகளே, சிறுமலை இந்த பக்கம் யாரும் அதிகமாக வர மாட்டாங்க.
வேணாம் வேணாம், போதும் போதும் போதும்.
இருறா இருறா. இந்த பகுதி ரொம்ப டேஞ்சரான பகுதி. அப்படி ஒன்ஸ் அப்படியே இந்த இடத்துல ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இப்போ உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம மகளே, இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு தெரியல. நாங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து உள்ளுக்க போயிட்டுருக்குறோம். ரொம்ப ரொம்ப அடர்ந்த காடு. இந்த இடத்துக்கு மேக்ஸிமம் யாரும் வந்திருக்க மாட்டாங்க. இந்த இடத்த பார்த்தீங்கனாலே ரொம்ப பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள், சுற்றிக்கு யாருமே இல்லை, ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. நாங்கள் வீடியோ பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம். இது ரொம்ப ஆபத்தான இடம். இங்கே என்ன வேணாலும் நடக்கலாம். இங்கே இங்கே பாருங்கள், காட்டு மாடு சாணம் இருந்திருக்கு, தெரியுதா மகளே? இங்கே பாருங்கள். இருங்க, நான் ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணுறேன். ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு. வா, ரொம்ப கொடூரமாக இருக்குது இடம். பாருங்க, நாய் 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 பயமாக விட்டாங்கப்பா. ஏதோ ஓடுது, மாடு சவுண்டு கேட்குது.
ஆ ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது.
மூச்சு விடுற மாதிரி, மூச்சு விடுற சவுண்டு கேட்டுச்சு. மாடு உங்களுக்கும் கேட்டுச்சா?
ஆ மூச்சு ஒரு சவுண்டு கேட்டுச்சு, எனக்கு கேட்டுச்சு. எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல சவுண்டு.
இதுக்குள்ளே தான் கேட்டுச்சு.
எதுக்குள்ள அப்படியே சைலண்ட்டாக. பா பயங்கரமாக த்ரில்லிங்காக இருக்குது. சூப்பராக இருக்குடா. ஆனால் த்ரில்லிங் மோசமான த்ரில்லிங்காக இருக்குது. ஆ ஆமாம், நல்ல வேலைக்கு ஒருத்தவங்க போகிறாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். மகளே சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? ஏதோ வர்ற மாதிரி இருக்குல்ல, ஏதோ வர்ற மாதிரி இருக்குடா. அப்படியே சவுண்டு கேட்குதா? ஆள்
மாடு தான்
மாடு தானா? காட்டு மாடா?
நடக்கிற சவுண்டு
ம் ம் ம்
தெரியுதா?
தெரியுது தெரியுது. ஆனால் மாடை காணாம சவுண்டு மட்டும் தான்டா கேட்குது.
இதே இதுக்குள்ளலாம் ஓட முடியாதுப்பா.
ம்
நேராக போயிட்டு டக்குன்னு ஓடிட்டு ஓடி வாங்க.
போய் ஓட சைலண்டாக அப்படி சைலண்டாக வருவோம்டா. ஓடணும்னா ரிஸ்க்கு தான்.
அப்படியே சைடில் திரும்பி பாருங்க, பக்கத்தில் இருக்கு. இதுக்குள்ளே போயிருங்க, இதுக்குள்ளே போங்க.
ஏய் அமைதியாடுறா. இதுவே ப ஏடா ஓடியாந்து பயமாற்றி விட்டியே. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் போனேன்.
இதுக்குள்ளே போன ஷார்ட்கட்டில் பார்த்துட்டு வந்துடலாங்க என்ன இருக்குன்னு.
ம் சும்மா இருக்கிற நம்மளே உசுப்பேத்தி விட மாட்டேங்கிறோம் அது.
ம் இல்லை, அது என்னங்க பார்ப்போம்.
நீ வரியா?
ஏ போயிருங்க.
வாடா.
அதாவது பேய் விழாக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் மாடு போய் பயந்து
டே துரத்துச்சுன்னா எங்கிட்டு ஓடுறதுன்னு தெரியாது. நீ அங்கேயே நின்றுக்கிட்ட. வாடா. ஏன்டா
அது ஏதாவது நாயா இருக்கும். ஆ போங்க, கீழே
வேணாம், அப்படி போயிடுவோம். ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது.
எங்கிட்டு போயிடும்.
கீழே இருந்து பார்ப்போம். ஏன் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கே. ஏ சூப்பராக இருக்குடா. வண்டி எடுத்துகிட்டு வரியா? ஏன்டா? ஆ என்னது நாய் தானே? சரி வா. நல்லா இருக்குடா இடம். நாய் தானே சவுண்டு கேட்குறது? நாய் தானே? ஆ ஏங்க இருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏ இங்கே இடம் சூப்பராக இருக்குடா. டேய் வாடா, சூப்பராக இருக்குடா இடம்.
மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. என்ன மரம்? பலா மரமா? மோசமான காட்டுப்பாதையாக இருக்குது. ம் இதுக்குள்ளே ஏதோ வந்துட்டு போயிருக்கு, மாடு வந்துட்டு போயிருக்குமா? ஓ, இங்கிட்ட அழகான ஒரு கிராமம் இருக்குப்பா, சிறுமலை கோயில் பாருங்க. உள்ளுக்கு கோயில் இருக்குது, சூப்பராக இருக்குது கோயில். காட்டுக்குள்ளே அருமையான இடமா இருக்குங்க. ஆனால் உள்ளுக்கு யாருமே இல்லை. இன்னும் ரோடு போகுது பாருங்க. ஓ அணில் அப்பா, எத்தனை தண்டி அணில் ஓடிடுச்சு. இங்கே பாருங்க கோயில், உட்கார்றதுக்கு சிட்டிங்கு. பலே பலே. தண்ணி வருதான்னு பார்ப்போம். தண்ணி வரல. ஓகே, இதுக்கப்புறம் போக வேணாம், ரொம்ப டேஞ்சராக இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படியே கிளம்புவோம் நம்ம. பாருங்கள் கோயிலில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பழைய காலத்து கோயில் எல்லாமே. போய் சுற்றி முற்றி பார்த்துக்கணும் என்ன இருக்குதுன்னு. ஓ வரட்டா, வர வந்துட்டேன் வந்துட்டேன். ஓ வரண்டா, வந்துட்டேன், வாரண்டா.